நாராயணா தேவி நாராயண லக்ஷ்மி நாராயணா பத்ரே நாராயணா.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தாலுகா கொட்டாமேடு கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் அருள் தரும் மணியோசை. நேரம் காலை ஆறு மணி.
இன்று மார்ச் மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மேல் நோக்கு நாள். திதி காலை எட்டு பதினாறு மணி வரை நவமி, பின்பு வளர்பிறை தசமி. நட்சத்திரம் திருவாதிரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்று சனிக்கிழமை, சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாள். வியாதி இல்லாதிருக்க, செலவு அதிகரிக்காமல் இருக்க, பண விரயம் இல்லாதிருக்க, காரிய நஷ்டம் பீடை ஒழிய, மரண பயம் இல்லாதிருக்க தினமும் சனீஸ்வர பகவானை வணங்குவோம். இதோ சனீஸ்வர பகவானுக்கு உரிய பாடல்.
காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்தः பிரச்சோதயாத்.
வில்லினை போன்ற ஆசனம் அமரும் வீரனே எங்கள் சனி பகவானே, மெல்லவே வந்து மேவும் சங்கடம் யாவும் அழிப்பாய் காரிநாதன். வில்லினை போன்ற ஆசனம் அமரும் வீரனே எங்கள் சனி பகவானே, மெல்லவே வந்து மேவும் சங்கடம் யாவும் அழிப்பாய் காரிநாதனே.
ஈஸ்வரா சனீஸ்வரா ஈஸ்வரா சனீஸ்வரா இருளின் வண்ண கோலமே வந்த நாயகா ஈஸ்வரா சனீஸ்வரா.